இனிதான வணக்கங்கள். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான சகாயஸ்தானத்திற்கும் எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் அதிபதியாக சுக்கிரன் இருக்கின்றார். சகாயதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ராஜயோகாதிபதியாகவும் இருக்கிறார். மேலும் மீனம் ராசி சுக்கிர பகவானின் உச்சவீடாக கருதப்படுகிறது. இப்படிப்பட்ட சுக்கிரன் ராசிக்கு மூன்றாமிடமான சகாயஸ்தானத்திலிருந்து ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைகிறார். எனவே உங்களுக்கு நல்ல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உருவாகிறது. இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் ராசிக்கு நான்காமிடத்தில் சுகஸ்தானத்தில் வலுவாக பயணிக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக பல்வேறு வகைகளான அதிரடியான முன்னேற்றங்களை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் தன்னுடைய சப்தம பார்வையால் ராசிக்கு பத்தாமிடமான வேலை, தொழில், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். எனவே தொழில் ரீதியாகவும் அதிரடியான முன்னேற்றங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் கண்டிப்பாக மிகவும் வலுவாக கிடைக்கிறது என்பதை சுக்கிரன் தெளிவுபடுத்துகிறார். மேலும் மீனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான அசுர யோகங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் ஆட்சி பலத்தை இழந்தாலும் கூட சுகஸ்தானத்திற்குள் நுழைந்திருக்கிறார் சுக்கிரன். எனவே மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் கைகூடுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது. உங்களுடைய வருமானங்களை உயர்த்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் தொழில் ஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த வேளையில் தனவரவுகள் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் கண்டிப்பாக மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் பலமாக நிறைந்து இனிதாக கிடைக்கிறது. இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க யோகமான அமைப்பாக கண்டிப்பாக உங்களுக்கு கருதப்படுகிறது. சுக்கிரன் நவகிரகங்களிலேயே சுகாதிபதியாக திகழ்கிறார். ஒன்பது கிரகங்களிலேயே சுக்கிரனுடைய அனுக்கிரகமிருந்தால் மட்டும்தான் செல்வச் செழிப்புகள், வசதி வாய்ப்புகள், ஆடம்பர வாழ்க்கை ஆகிய அனைத்தும் உங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் கிடைக்கும். அவற்றிற்கெல்லாம் அதிபதியாக செயல்படுபவர் சுக்கிரன். இப்படிப்பட்ட சுக்கிரன் சுபகிரகமாகவும் கருதப்படுகிறார். அதே நேரத்தில் பாவகிரகங்களின் சேர்க்கையால் அசுப பலன்களையும் கொடுக்கக்கூடிய பாவகிரகமாக கருதப்படுகிறார். இருந்தாலும் இயற்கையிலேயே சுபபலன்களை வாரி வழங்கக்கூடிய மிகச்சிறந்த கிரகமாக சுக்கிரன் இருக்கிறார். சுக்கிரன் தற்போது அவருடைய சொந்த மனையான ரிஷபம் மனையில் வலுவாக ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு அவருடைய நட்புகிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி வீடான மிதுனம் ராசிக்குள் நுழைந்துள்ளார். அங்கு புதன் மிகவும் பலமாக ஆட்சிபலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். புதனுடன் சுக்கிரன் சேர்க்கை பெற்று சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்கிறார். பெரும்பாலும் சுபத்துவ பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு பலமான அமைப்பிற்கு துவக்கத்தில் பயணிக்கிறார். சந்திரன் சூரியன் என பல கிரகநிலைகளின் இணைவு இருந்தாலும் கூட அவருடைய நட்புகிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி வீடான மிதுனம் மனைக்கு மாறக்கூடிய இந்த காலகட்டத்தில் இது நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய அளவில் பல அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகியுள்ளது.
என்பது மட்டுமில்லாமல் சுபகிரகங்களின் சேர்க்கையால் சுபத்துவதன்மையால் நிறைந்த பலன்களை கண்டிப்பாக வாரி வழங்குவார். சுக்கிரன் ஒரு ராசியிலிருந்து வேறொரு ராசிக்கு மாறும்போது அவருடைய பயண அமைப்பில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் பலவிதங்களான மாறுதல்களையும் தாக்கங்களையும் உருவாக்குவார். இப்படிப்பட்ட மாறுதல்கள் உங்களுக்கு யோகங்கள் நிறைந்தவையாக அதே சமயத்தில் துரதிர்ஷ்டவசமாக நன்மைகள் கிடைக்காத வாய்ப்புகளும் ஏற்படும். என்பது மட்டுமில்லாமல் முக்கூட்டு கிரகங்களென்று சொல்லக்கூடிய சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய கிரகநிலைகள் பெரும்பாலும் இணைந்து சஞ்சரிக்கின்றன. இதன் மூலமாக எதிர்பாராத பல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உண்டு. என்பது மட்டுமில்லாமல் ஒன்பது கிரகங்களிலேயே மிகவும் வலிமை வாய்ந்த கிரகமாக சுக்கிரன் கருதப்படுகிறார். ஏனெனில் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் செல்வ செழிப்பு, திடீரென புதிய வாய்ப்புகள் கிடைத்தல் போன்ற அனைத்திற்கும் அடிப்படையானவராக கருதக்கூடியவர் கண்டிப்பாக சுக்கிரன் மட்டும்தான். அப்படிப்பட்ட சுக்கிரன் ஆட்சி பலமிழப்பது ஒருவகையில் சாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் கூட அவருடைய சஞ்சார அமைப்பு மற்றும் அவரின் கிரகங்களின் சேர்க்கை காரணமாக பல்வேறு வகைகளான அதிரடியான மாற்றங்களை கொடுப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உண்டு. ஏனெனில் குருவை விட்டு சுக்கிரன் விலகுகிறார். சுக்கிரனுடன் பாவகிரகங்களின் சேர்க்கை இருந்தால் மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களிலும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் மாற்றங்களும் கொடுப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். சுக்கிரன் இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது சுபத்துவ பாதையில் அசுர வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்கக்கூடிய அருமையான மிகச்சிறந்த கிரகமாக கருதப்படுகிறார். அஷ்டமஸ்தானத்திற்குள் சுக்கிரன் பயணிக்கும்போது சற்று கவனமும் விழிப்புணர்வும் கண்டிப்பாக தேவை. அதேபோன்று மூன்று ஆறு ஆகிய இடங்களிலும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. மற்ற இடங்களில் பெரும்பாலும் நல்ல மாற்றங்களை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். நவக்கிரகங்களிலேயே அதிகமான இடங்களில் நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த கிரகமென்று கருதக்கூடிய கிரகம் கண்டிப்பாக சுக்கிரன் மட்டும்தான். இப்படிப்பட்ட சுக்கிரனுடைய இந்த ஆட்சி பலமிழப்பு ஒருவகையில் சாதகமற்ற சூழ்நிலைகளை உருவாக்கினாலும் கூட அவருடைய சஞ்சார அமைப்பு மற்றும் அவருடைய சிறப்பு பார்வையான சப்தம பார்வையின் காரணமாக பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக கிடைக்கிறது. ஏனெனில் புதனின் ஆட்சி வீடான மிதுனம் ராசியில் சுக்கிரன் அமர்ந்து கொண்டு குருவின் ஆட்சி வீடான தனுசுராசியை தன்னுடைய சப்தம பார்வையால் பார்வையிடுகிறார். எனவே இந்த நேரத்தில் பல அதிரடியான முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த காலகட்டத்தில் சுக்கிரதிசையோ அல்லது சுக்கிரபுத்தியோ நடைபெறும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பொருளாதார ரீதியான முன்னேற்ற யோகங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு என்பதில் துளியளவும் சந்தேகமில்லை. அதே நேரத்தில் சாதகமற்ற புத்தியோ தசைகளோ நடைபெறும்போது சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். எதிர்பாராத தடுமாற்றங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு என்பதை துல்லியமாக சுக்கிரன் உறுதி செய்கிறார். சுக்கிரனின் பகைகிரகமாக பார்க்கப்படுவது சந்திரன் சூரியன். சந்திரன் தன்னுடைய பார்வையில் சுக்கிரனை சமகிரகமாக கருதுவது சிறப்பான ஒன்றாக கருதப்படுகிறது. சுக்கிரனுக்கு ஆட்சி வீடாக ரிஷபம் ராசியும் துலாம் ராசியும் அமைகின்றது. உச்ச வீடாக மீனம் ராசி கருதப்படுகிறது. நீச்ச வீடாக கன்னிராசி கருதப்படுகிறது. தற்போது ஆட்சி பலம் இழக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களான அதிரடியான மாறுதல்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகிறது.
சுக்கிரனின் பார்வையில் புதன் சனி ராகுகேது போன்ற கிரகநிலைகள் நட்புகிரகமாக கருதப்படுகிறது. ஆனால் புதனின் பார்வையில் சுக்கிரன் சமகிரகமாக கருதப்படுகிறார். புதனின் பார்வையை தவிர ராகுகேது சனி போன்ற கிரகங்களின் பார்வையில் சுக்கிரன் நட்புகிரகமாக இருக்கிறார். அதே நேரத்தில் சுக்கிரனின் பார்வையில் சமகிரகமாக செவ்வாய் குரு போன்ற கிரகங்கள் இருக்கிறார்கள். என்றாலும் குரு தன்னுடைய பார்வையால் சுக்கிரனை பகைகிரகமாக கருதுகிறார். தற்போது குரு சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபம் ராசியில் பகைகிரகத்தின் ஆட்சி வீட்டில்தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதங்களான சூழ்நிலைகள் மட்டுமில்லாமல் பல கிரகநிலைகள் பல பொன்னான வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கின்றன. அதை தவறவிடும்போது உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் சிரமங்களும் பொருளாதார ரீதியான பிரச்சனைகளையும் சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். இவ்வாறான சிரமங்களை தவிர்க்க வேண்டுமென்றால் கண்டிப்பாக முழுமையான மனதுடன் உங்களுடைய பணிகளை சிறப்பான முறையில் மேற்கொள்ளுங்கள். அப்போது அவற்றில் ஏற்படக்கூடிய தடைகள் தாமதங்கள் தாமாகவே விலகி உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றியோகங்கள் கிடைக்குமென்பதில் துளியளவும் சந்தேகமில்லை. இந்த மாதிரியாக சுக்கிரனின் அமைப்பு இருக்கின்றபோது மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் ராசியின் அதிபதியான குரு வலுவாக மூன்றாமிடமான சகாயஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது கண்டிப்பாக உங்களுக்கு சற்று சாதகமற்ற அமைப்பு. எதை செய்தாலும் பொறுமையுடனும் நிதானத்துடனும் செயல்பட வேண்டிய காலகட்டமாக அமைகிறது. ஆனால் அவரை விட்டு விலகி வலுவாக நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் சுக்கிரன் நுழைந்திருக்கிறார். எனவே குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகளும் மகிழ்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்களுக்கு அடித்தளமிடக்கூடிய அருமையான காலகட்டமாக அமைகிறது. பல்வேறு வகைகளில் நீங்கள் சந்தித்து வந்த சுப நிகழ்வுகளில் உருவான தடைகள் நீங்கும். பணவரவுகளிலிருந்து வந்த தடைகள் நீங்கும். உடல் நல ஆரோக்கியம் சிறப்பாக அமையும். உறவுகளுக்கு இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் விலகி ஒற்றுமை பிறக்கும். உடல் உபாதைகள் விலகி நல்ல ஆரோக்கியம் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் எந்த விஷயத்தை மேற்கொண்டாலும் அவற்றில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். ராசியின் ராஜயோகாதிபதியான சுக்கிரன் தொழில்ஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் வருமானங்கள் மனநிறைவை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையும். சனி விரயஸ்தானத்தில் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். விரயசனியின் ஆதிக்கத்தில் ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சற்று கூடுதல் செலவுகளை சந்திப்பதற்கான சூழ்நிலை உண்டு. வேலை ரீதியாக நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சற்று சாதகமற்ற ஒரு சூழ்நிலையாகத்தான் இருக்கும். ஆகவே உத்தியோகம் சார்ந்த பணிகளில் அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுப்பதை தவிர்த்தல் நல்லது. சற்று பொறுமையுடனும் நிதானத்துடனும் எல்லா வகையான பணிகளையும் கையாளுவது நல்ல மாற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக அமைகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய இடமாற்றங்கள் சலுகைகள் போன்றவைகள் கிடைப்பதில் சற்று தாமதங்கள் ஏற்படலாம். எனவே முன்கோபம் கொள்வதை தவிர்த்தல் நல்லது. எடுத்தோம் கவிழ்த்தோமென்று அவசரப்பட்டு எந்த வகையான முடிவுகளையும் எடுப்பதை தவிர்ப்பது சிறப்பு. அதன் காரணமாக சில எதிர்பாராத இடர்பாடுகளை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் ஏற்படலாம். ஆனால் சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் சனியினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை கண்டிப்பாக சரிகட்டக்கூடிய விதத்தில் நல்ல மாறுதல்களை ஏற்படுத்திக் கொடுப்பார். இதனால் மனதிற்கு பிடித்த வேலைவாய்ப்புகள் அமையும். வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் உள்ளிட்ட உத்தியோகம் ரீதியான நிரந்தர பணியின் நகர்வை நோக்கி நகர்வதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உண்டு.
வியாபாரத்துறை தொழில்துறையில் மிகப்பெரிய அளவில் அதிரடியான மாறுதல்கள் உண்டு. சனி பனிரெண்டிலிருந்தாலும் கூட நான்கில் சுக்கிரன் சஞ்சரிக்கக்கூடிய இந்த நேரத்தில் புதிய வாய்ப்புகள் ஒப்பந்தங்கள் மேற்கொள்வதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு வலுவாக கிடைக்கிறது. புதிய விஸ்திரிப்பு திட்டங்களை மிகப்பெரிய அளவில் கையில் எடுக்க வேண்டாம். அளவான முதலீடும் திட்டமிட்ட செயல்பாடுகளும் ஏழரை சனியின் பாதிப்புகளை விலக்கி லாபங்களை தக்க வைத்துக் கொள்வதற்கான சூழ்நிலை கண்டிப்பாக உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும் என்பதை ராசியின் ராஜயோகாதிபதியான சுக்கிரன் தெளிவுபடுத்துகிறார். கலைத்துறை கலைஞர்களுக்கு சிறப்பான முன்னேற்றங்கள் உண்டு. வருமானங்கள் அதிகரிக்கும். அரசியல் ரீதியான பணிகளில் நல்ல மாறுதல்கள் உண்டு. ஜென்மராசியில் சஞ்சரிக்கக்கூடிய ராகுவால் பல குழப்பங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலை உண்டு. ஆனால் நான்கில் சுக்கிரன் இருப்பதால் பல பிரச்சனைகள் வழக்குகள் உடைத்தெறியப்பட்டு முன்னேற்றங்கள் கிடைக்கும். செவ்வாய் ஆட்சிபலம் பெற்று இரண்டிலிருப்பதால் விவசாயம் கால்நடை வளர்ப்பு போன்றவற்றில் சிறப்பான முன்னேற்றங்கள் உண்டு.